ஹாய் கியூட்டான குட்டி சுட்டீஸ் அண்ட் அவங்களுடைய பாசமான பேரண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்க மு.வெ.ரா. இன்னைக்கு நாம பேச போற கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனை திருடிய முதலை. அது எப்படி சூரியனை முதலை திருடும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த கதை எழுதுனது யார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா? இந்த கதையை எழுதுனது ஒரு ரஷ்யாவுடைய எழுத்தாளர், ரஷ்யாவுடைய குழந்தைகள் கவிஞர், மிகவும் புகழ்பெற்ற எழுத்தாளர் Korney Chukovsky. இவர் தான் இந்த கதையை வந்து எழுதியிருக்காரு. இந்த கதையை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறவங்க எழுத்தாளர் யூமா வாசுகி அவர்கள். சரி, இப்போ கதைக்குள்ள போலாமா? இந்த கதை நான் எங்க படிச்சேன்னு கேக்குறீங்களா? குட்டி ஆகாயம் அப்படிங்கிற ஒவ்வொரு குழந்தையும் நட்சத்திரம்ங்கிற பெயர்ல வெளியாகிட்டு இருக்கக்கூடிய சிறார் இதழ் 9வதுல தான் நான் வந்து படிச்சேன். சோ இந்த கதையை உங்ககிட்ட சொல்றேன். ரொம்ப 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 கியூட்டான கதை, கேளுங்க. அது ஒரு பயங்கரமான காடு. காத்தெல்லாம் படபடபடன்னு அடிச்சிட்டு இருக்கு. நிறைய அனிமல்ஸோட சவுண்ட் கேக்குது. அந்த இடத்துல வானத்துல ஒரு நாள் காலையில சூரியன் மெல்ல நகர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்போ சூரியனுக்கு எதிர்த்தாப்புல யார் வரா? மேகம் வராங்க. அதுவும் பெரிய பெரிய கருமேகங்களா வந்துட்டு இருக்கு. சூரியன் நம்ம தான் பிரைட்டா இருக்கோமே நினைச்சு போய்கிட்டே இருக்கு. ஆனா அந்த கருமேகங்கள்லாம் சூரியனை அப்படியே மூடி மறைச்சிடுச்சு. சூரியனை வந்து மேகம் மறைச்ச உடனே எல்லா இடத்துலயும் இருட்டாயிடுச்சு. காடே ஏற்கனவே இருட்டாதான் இருக்கும், சூரிய வெளிச்சமும் இல்லாம இருட்டா மாறிடுச்சு. இந்த நேரம் பார்த்து விலங்குகள்லாம் காலையில முழிச்சு ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா, வேட்டையாடலாமான்னு கிளம்பி போயிட்டு இருக்காங்களா. அவங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. என்ன இப்படி இருட்டாயிடுச்சு, சூரியன் எங்க காணோம் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அப்போ முயல் இருக்குல்ல, முயல், குட்டி முயல், கியூட்டா கேரட் சாப்பிட்டு இருக்குமே, காதெல்லாம் நீளமா வச்சுட்டு. நீங்க கூட ஜூல பாத்திருப்பீங்க, சில பேர் காதெல்லாம் பிடிச்சு தூக்கி பாத்திருப்பீங்களே, அந்த முயல் தான். அந்த முயல் சொன்னுச்சான், ஐயோ நம்ம சூரியனை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, அதனாலதான் இந்த காலையில நேரத்துல இப்படி இருட்டா இருக்கு. முயல் இப்படி சொன்னதும் மரத்துல இருந்த குருவிகள் கொக்குகள்லாம் ரொம்ப பயந்து போயிடுச்சான். இத பார்த்த குட்டி முயல் திருப்பியும் சொன்னுச்சான், உங்களுக்கெல்லாம் தெரியாதா, சூரியனை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, ஆமா திருடிட்டு போயிட்டாங்க, அதனாலதான் நம்ம காடே இப்படி இருட்டா இருக்கு, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி பண்ணிட்டாங்களே, யார் இப்படி பண்ணாங்கன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்கு அந்த குட்டி முயல். இது அமைதியா கேட்டுட்டு இருந்த கொக்கு கொஞ்சம் பயந்த மாதிரியே சொன்னுச்சான், சந்தேகமே வேண்டாம், சூரியனை திருடினது முதலையாத்தான் இருக்கும். ஏன்னா சூரியனை திருடுறதுக்காக அது அதோட வாய பெருசா திறந்து வச்சிருந்தத நானே பார்த்தேன் அப்படின்னு கொக்கு சொல்லியிருக்கு. கொக்கு மீன் பிடிக்க குளத்துக்கு போயிருக்கு. குளத்துல ஏதாவது மீன் மாட்டுமா இல்ல பறவை மாட்டுமான்னு பார்த்துட்டு முதல்ல வாயை பிளந்துட்டு இருந்திருக்கு. அதை பார்த்த கொக்கு, முதலதான் சூரியனை முழுங்கிட்டுன்னு நினைச்சிருச்சு. எல்லாரும் இதை நம்பிட்டாங்க. மேலும் கருமேகங்கள் நிறைய வர வர அந்த இடமே இருட்டி அடர்ந்த இருட்டா மாறிடுச்சான். அதாவது டார்க் ஏரியாவாயிடுச்சு. நைட்லாம் எப்படி இருக்கும் ஸ்கைல, திடீர்னு சில நாட்கள் வந்து நட்சத்திரங்கள்லாம் இல்லாம அமாவாசை அன்னைக்கு இருக்குமே, அந்த மாதிரி எல்லா விலங்குகளும் பறவைகளும் கலங்கி பயந்து துடிச்சிருக்காங்க. பசி பொறுக்க முடியாத ஒரு சின்ன குருவி குஞ்சு கூட்டுல இருந்து அழுதுகிட்டே கிச்சு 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 கிச்சுன்னு சவுண்டு கொடுத்துருக்கு. அது அப்படியே வானத்தை பார்த்து சொன்னுச்சான், சூரியன் மாமா, சூரியன் மாமா, என்னை ஏன் இப்படி நீங்க கஷ்டப்படுத்துறீங்க? கஷ்டப்படுத்தாம வெளியில வந்துருங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. நீங்க வெளியில வந்தாதான் வெளிச்சம் வரும். வயல்ல இருக்கிற நெல்லு மணியெல்லாம் எங்க அம்மா அப்பா கொத்தி கொண்டு வந்து எனக்கு சாப்பிட கொடுப்பாங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லியிருக்கு. இப்படியே இருட்டு இருந்திருக்கு. எல்லா விலங்குகளும் என்ன பண்ணுன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு மான் வந்துச்சான். நான் புல்லெல்லாம் மேய்ஞ்சுக்கிட்டே இருந்தேன், திடீர்னு இருட்டு வந்ததுனால என்ன செய்யன்னு தெரியாம அப்படியே நின்னுட்டேன். கடவுளே, இது என்ன சோதனை? என்னுடைய குகைக்கு போற வழி கூட எனக்கு தெரியலையே, அங்க என்னுடைய குழந்தைகள்லாம் பசியால துடிச்சிட்டு இருப்பாங்களே அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. இப்படியே புலி, சிங்கம், யானை, மிளா, மாடு, எல்லா விலங்குகளும் எப்படி வந்து சூரியனை கண்டுபிடிக்கிறது, சூரியனை திருடிட்டு போனது முதலையாதான் இருக்குமா அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு மீட்டிங் போட்டு எப்படி நம்ம சூரியனை கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. என்ன ஐடியான்னு கேக்குறீங்களா? நம்ம காட்டுலயே ஸ்ட்ராங்கான விலங்குல ஒண்ணு கரடி தான், கரடி கிட்ட போய் பேசுவோமா அப்படின்னு. சிங்கத்துக்கும் புலிக்கும் கொஞ்சம் கோபம் தானா. ஆனா சரி, சூரியனை தேடணுமே, கரடி தலையில ஒப்படைச்சிருவோம், அது கண்டுபிடிக்க முடியாட்டா அப்புறம் பாத்துக்குவோம் நினைச்சு கரடியவே தேட விடுங்கன்னு சொல்லிட்டாங்களாம். சோ எல்லா விலங்குகளும் சேர்ந்து கரடியை பாக்கிறதுக்கு கரடியோட குகைக்கு போனாங்களாம். அங்க போய் பார்த்தா கரடியே ரொம்ப சோகமா இருந்துச்சாம். நீங்க எல்லாரும் கரடி மாமா, கரடி மாமா, உங்களுக்கு ஏன் இவ்வளவு கவலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கரடி சொன்னுச்சான், என்னுடைய கரடி குட்டிலாம் விளையாடுறதுக்காக ரொம்ப தூரம் போயிட்டாங்க, இப்ப இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் அவங்க திரும்பி வரவே இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுருச்சான் அந்த கரடி. இத பார்த்த முயலம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமா? கரடிய கிண்டல் பண்ணிருக்கு. ஏ கரடி, நீ இவ்ளோ பெருசா இருக்க, பலசாலியா இருக்க, அப்படி இருந்தும் இப்படி அலறியே, சூரியனை திருடிட்டு போன முதல கிட்ட போய் சண்டை போட்டு அதை தோற்கடிச்சு அந்த சூரியனை மீட்டுட்டு வா அப்படின்னு முயலம்மா சொன்னதுக்கு நல்ல பலன் கிடைச்ச மாதிரிதான் இருந்துச்சு. ஏன்னா கரடி கண்களை தொடச்சிட்டு கோபத்தோட எழுந்து ஒரு பெரிய மரக்கிளைய உடைச்சு எடுத்துக்கிட்டு முதல்ல இருக்கக்கூடிய அந்த குளத்தை நோக்கி வேகமா போயிருக்கு. மத்த விலங்குகளும் கரடிக்கு பின்னாடி வேக வேகமா ஓடி ஓடி வந்திருக்காங்க.
கரடி அந்த குளத்துக்கு போனப்பவும் முதல்ல அதே மாதிரி வாயை பிளந்து வச்சுட்டு தான் இருந்திருக்கு. ஏதாவது ஒரு பறவையோ பூச்சியோ வருதா டக்குன்னு மூடி சாப்பிடலாமேன்னு காத்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த நேரம் மெல்ல கருமேகம்லாம் விலகுது. சூரிய வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா வருது. தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு முதலையோட வாய்க்குள்ள இருந்துதான் அந்த வெளிச்சம் வர்ற மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். முதல்ல திருட, முதல்ல திருட, முதல்ல திருட, முதல்ல திருடன்னு கத்தி இருக்காங்க. கரடி கையில இருந்த மரக்கிளைய காட்டி, ஏ திருட்டு முதலையே, நீ மரியாதையா எங்க சூரியனை திருப்பி கொடுத்துரு, இல்லைன்னா நீ நல்லா அடி வாங்குவ அப்படின்னு சொல்லவும் முதல்ல கரடிய கிண்டல் பண்ணிருக்கு. அடே மரமண்ட கரடியே, இனியும் நீ இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு இருந்தா நான் சூரியனை மட்டும் இல்ல நிலாவையும் சேர்த்து விழுங்கிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன் இப்படி சொன்னுச்சு? முதலையால சூரியனை விழுங்க முடியுமா? முடியாதுல்ல. ஆனா அது அந்த கரடிக்கும் மற்ற விலங்குகளுக்கும் தெரியல. இந்த வார்த்தையை கேட்ட கரடிக்கு கோபமாயிடுச்சு. அது முதலைய அடிக்கிறதுக்காக மேல பாஞ்சிருக்கு. முதலைக்கும் கரடிக்கும் பயங்கரமான சண்டை வந்திருக்கு. கடைசியில ரெண்டு பேரும் அடிபட்டு டயர்டாயி போனதுக்கு அப்புறமா வானத்தை பார்த்தா வானத்துல சூரியன் முழு அழகோட பிரகாசமா தெரிஞ்சிருக்கு. இந்த காடெங்கும் வெளிச்சமா இருந்திருக்கு. எல்லா இடத்துலயும் வெளிச்சம் இருந்திருக்கு. திருட்டு முதலைய தோற்கடிச்சு சூரியனை விடுவிச்ச வீர கரடிய தோல்ல உட்கார வச்சுக்கிட்டு எல்லா பிராணிகளும் மேல தாளம் எல்லாம் அடிச்சுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே திரும்பி காட்டுக்கு நடுவுல இருக்கிற அவங்க இடத்துக்கு போக ஆரம்பிச்சாங்களாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? உண்மையிலேயே முதல்ல வந்து சூரியனை விழுங்குச்சா? இல்ல இல்ல, சூரியன் மேகம் விலகின உடனே வெளிவர ஆரம்பிச்சது. அதுக்கு நேரா அந்த முதல பெருசா வாயை பிளந்து வச்சிட்டு இருக்க அந்த முதலையோடைய வாய் வழியா சூரியனை பார்த்தவங்களுக்கு முதலதான் வாயில இருக்கக்கூடிய சூரியனை வெளியில அனுப்புதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா இதன் மூலமா கிடைச்ச பலன் என்ன தெரியுமா? கரடியை அந்த காட்டுக்கு ராஜாவாக்கிட்டாங்க. கடைசியில கரடி ஒண்ணுமே பண்ணாம ராஜாவாயிடுச்சு. ஆனா கரடி கிட்ட இருந்த அந்த ஊரை காப்பாத்தணுங்கிற நல்ல எண்ணமும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணமும் தான் அதை அந்த ஊரோட ராஜாவா மாத்திருக்கு. நீங்களும் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும், நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தோட இருந்தீங்கன்னா நீங்களும் பெரிய ஆள் ஆகலாம். இன்னொரு விஷயம், இந்த காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் முதல்ல சூரியனை விழுங்குச்சு நம்பின மாதிரி நீங்க நம்பிடக்கூடாது. ஏன்னா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு நம்முடைய முன்னோர்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. தீர விசாரிக்கிறது கூட சில நேரத்துல வந்து பொய்யாகலாம். அப்ப எது உண்மைன்னு கேக்குறீங்களா? அனுபவத்தில் உணர்வதே உண்மை. நீங்க ஒரு விஷயத்தை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறமா அதன் மூலமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை வைத்து உங்க அறிவில சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்கிறீங்க பாத்தீங்களா? அதுதான் மிக சிறந்த முடிவு, சரியான முடிவு. இத மாதிரி யார் என்ன சொன்னாலும் அதை நம்பாம அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையை நீங்க ஆராய தொடங்கிட்டீங்கன்னா எப்பவுமே நீங்க ஸ்மார்ட் கிட், சூப்பர் கிட். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கதையில நான் சொன்ன விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி ஒரு ஓவியமா வரைஞ்சு எனக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அனுப்புற ஓவியங்கள்ல சிறந்த ஓவியங்களுக்கு நம்ம குழு சார்பா ஒரு குட்டி கதை புத்தகத்தை நான் பரிசா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். மீண்டும் இன்னொரு வாரம் இன்னொரு அழகான கதையோட வந்து சந்திக்கிறேன்.